அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போம். தொழுகையை விட்டவர்கள் இனி அசட்டை செய்ய மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உம்மத்தினர் மீது முதன் முதலாக தொழுகை தான் அல்லாஹ் கடமையாக்கினான். கியாமம் நாளில் முதல் முதலாக தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படும். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுங்கள். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுங்கள். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுங்கள். மனிதனுக்கும் சிற்கிற்கும் இணை வைத்தல் இடையில் தொழுகைதான் தடுப்பாக உள்ளது. இஸ்லாத்தின் அடையாளம் தொழுகையாகும். தூய்மையான மனதுடன் முஸ்தாபுகளை பேணி அந்தந்த நேரங்களில் தொழுது வருபவர் முஃமின் ஆவார். ஈமானையும் தொழுகையும் விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் கடமையாக்கவில்லை. அல்லாஹ் தொழுகையை விட சிறந்த ஒன்றை கடமையாக்கியிருந்தால் அதை செய்யும்படி மலக்குகளுக்கு கட்டளையிட்டிருப்பான். மலக்குகளோ இரவு பகலாக சிலர் ருக்குவிலும் சிலர் சஜிதாவிலும் இருக்கிறார்கள். தொழுகை இஸ்லாத்தின் தூண். தொழுகையினால் சைத்தானின் முகம் கருத்து விடுகிறது. தொழுகை முஃமினுக்கு ஒளியாகும். தொழுகை சிறந்த மார்க்க போராகும். ஒருவர் தொழ ஆரம்பித்தவுடன் அல்லாஹ் அவரிடத்தில் கவனத்தை செலுத்துகிறான். அவர் தொழுத முடித்தவுடன் அல்லாஹ் தனது கவனத்தை திருப்பிக் கொள்கிறான். வானத்திலிருந்து ஒரு துன்பம் இறங்கினால் பள்ளிவாசலை செழிப்பாக வைப்பவர்களை அது பாதிப்பதில்லை. ஏதேனும் ஒரு பாவத்தின் காரணத்தினால் ஒருவர் நரகத்திற்கு சென்றால் சஜிதாவின் போது பூமியில் பட்ட உறுப்புகளை நரக நெருப்பு தீண்டுவதில்லை. சஜிதாவின் போது பூமியில் பட்ட உறுப்புகளை தீண்டக்கூடாதென்று நரக நெருப்புக்கு அல்லாஹ் தடை விதித்திருக்கின்றான். அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றப்படும் தொழுகையை எல்லாவற்றையும் விட அல்லாஹுவுக்கு மிக பிரியமான அமலாகும். மனிதன் தன்னுடைய நெற்றியை பூமியில் வைத்து சஜிதா செய்யும் போது எல்லா நிலைகளும் விட அல்லாஹுவுக்கு மிக பிரியமானதாகும். சஜிதாவிலிருந்து போது மனிதன் அல்லாஹுவுக்கு மிக நெருக்கமாக விடுகிறார்கள். தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும். மனிதன் தொழுகைக்காக நின்றுவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. அல்லாஹுவுக்கும் அவனுக்கும் இடையில் கதவுகள் விலகுகிறது. அவன் இருமல் போன்றவற்றில் ஈடுபடாதவரை. தொழுகையாளி அரசனான அல்லாஹ்வின் கதவை தட்டுகிறார்கள். தட்டுபவர்களுக்கு கதவு திறக்கப்படுவது இயல்பே. உடலுக்கு தலை எவ்வளவு முக்கியமோ அந்த அளவு தீனில் தொழுகை முக்கியமானதாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.